நான் ஸ்காட்லாந்து வந்ததுலேருந்து வண்டியை ரிவர்ஸ் எடுத்து திருப்புறது வந்து நான் பஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். அந்த பஸ் ஸ்டேஷனில் அந்த பஸ்ஸை வந்து நிறுத்துவாங்க இல்லையா, பேருந்தை நிறுத்திட்டு அந்த நடைமேடையிலேருந்து வண்டி கிளம்பும்போது ரிவர்ஸ் எடுத்து பண்ணுவாங்க. அது மட்டும்தான் நான் வேறு ஒரு ஷார்ட்ஸில் காமிச்சிருப்பேன். மற்ற எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி லூப்பிங் தான். இப்போ இங்கே வண்டி வருது, இந்த வண்டி வந்து திரும்பணும் அப்படின்னா இங்கேயே வந்து ஒரு சர்க்கிள் மாரி கொடுத்துட்டாங்க, ஒரு வட்டமாக அப்படியே திருப்பிட்டு அவங்க போகணும். இது வந்து இந்த இடத்துக்கு. மற்ற இடத்துக்கு எல்லாமே வந்து தெருவே லூப்பிங்கில் இருக்கும். அதாவது ஒரு தெரு வழியாக வந்தாங்கன்னா பஸ்ஸு வந்து திரும்பி அந்த தெரு வழியாக போகாது, அடுத்த தெரு வழியாக சுற்றிட்டு போயிருக்கும். அது வந்து பக்கத்து தெருவாக தான் இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகுது, பேருந்து வந்து ரொம்ப நேரம் நிற்காது ஒரு இடத்துல. ரிவர்ஸ் அடிக்கடி எடுக்கணுங்கிற பிரச்சனை வராது. பின்னாடி யாராவது நின்னாங்க அப்படின்னா ரிவர்ஸ் எடுக்கும்போது சிரமமாக இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக நான் பார்த்த எல்லா இடத்துலையுமே வந்து லூப்பிங் தான். ஒரு இடம் வழியாக வண்டி வரும், இறக்கி விடும், அடுத்த தெரு வழியாக சுற்றிட்டு திருப்பி அங்கே வந்து அப்படியே ஏற்றிட்டு போயிடும். ஸோ இறங்குறதுக்கு ஒரு இடம், ஏறுறதுக்கு வந்து வேறு ஒரு இடம்.